அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது இலங்கையின் முதற்தர செய்தி வழங்குனர் நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கையோடு. மலர்ந்திருக்கும் 2026ஆம் ஆண்டு அனைவருக்கும் மகிழ்ச்சி நிறைந்த ஆண்டாக அமைய நியூஸ் ஃபர்ஸ்டின் வாழ்த்துக்கள். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள். பல்வேறு எதிர்பார்ப்புகளுடன் 2026ஆம் ஆண்டு உதயமானது. நாட்டை மீண்டும் கட்டியெழுப்புவதற்கான திட்டத்தில் அசைக்க முடியா உறுதியுடனும் நம்பிக்கையுடனும் சகோதரத்துவத்துடனும் கைகோர்க்குமாறு ஜனாதிபதி அழைப்பு. மதுபோதையுடன் வாகனம் செலுத்துவோரை கைது செய்ய இன்றும் விசேட நடவடிக்கை. கண்டி நகரில் உள்ள நடைபாதை வியாபாரங்களுக்கு இன்று முதல் தடை. 15 வயதுக்குட்பட்ட குழந்தைகளின் சமூக ஊடக கணக்குகளை தடை செய்ய உள்ளதாக பிரான்ஸ் அறிவிப்பு. அவை எமது தலைப்புச் செய்திகள். தொடர்பான விரிவான செய்திகள். நாட்டை மீண்டும் கட்டியெழுப்புவதற்கான திட்டத்தில் அசைக்க முடியா உறுதியுடனும் நம்பிக்கையுடனும் சகோதரத்துவத்துடனும் கைகோர்க்குமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அழைப்பு விடுத்துள்ளார். புத்தாண்டை முன்னிட்டு வெளியிட்டுள்ள வாழ்த்துச் செய்தியிலேயே ஜனாதிபதி இதனை குறிப்பிட்டுள்ளார்.
பல்வேறு சவால்களுக்கு மத்தியிலும் 2025ஆம் ஆண்டு தேசிய அபிலாஷைகளை அடிப்படையாக கொண்ட நிலையான அபிவிருத்திக்காக அடித்தளமிடப்பட்ட ஆண்டாக அமைந்ததாக ஜனாதிபதி சுட்டிக்காட்டியுள்ளார். 48 ஆண்டுகளுக்கு பின்னர் மிக குறைந்த வரவு செலவு திட்ட பற்றாக்குறையை பதிவு செய்தல், 2007ஆம் ஆண்டுக்கு பின்னர் நாட்டின் கூடுதலான அரசு வருவாயை ஈட்டுதல், வரலாற்றில் முதல் முறையாக முதன்மை கணக்கு மிகையை பெற்றமை, பொருட்கள் மற்றும் சேவைகளின் ஏற்றுமதி வருவாயை சுமார் 17 பில்லியன் டாலர்களாக அதிகரித்தமை ஆகியன குறிப்பிடத்தக்க பொருளாதார சாதனைகளாகும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் வரலாற்றில் அரசு வருவாய் இலக்குகளை விஞ்சும் ஒரே ஆண்டாக 2025ஆம் ஆண்டை மாற்றியமை மற்றும் அண்மை காலத்தில் சுற்றுலா பயணிகள் அதிகளவில் நாட்டிற்கு வருகை தந்த வருடமாக பதிவானதாகவும் ஜனாதிபதியின் வாழ்த்து செய்தியில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. முழு நாடுமே ஒன்றாக தேசிய செயற்பாட்டை போன்ற திட்டங்களை செயல்படுத்தவும் நடவடிக்கை எடுக்கப்பட்டதோடு இவை 2025ஆம் ஆண்டு நாட்டின் அரசியல் மற்றும் சமூக மாற்றத்தில் ஒரு திருப்பு முனையான ஆண்டாக பதியப்படுவதாகவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மேலும் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை கடந்த ஆண்டில் எதிர்கொண்ட சகல விதமான சவால்களையும் சக்தியாக மாற்றிக்கொண்டு புதிய உத்வேகத்துடனும் எதிர்பார்ப்புகளுடனும் புதிய ஆண்டிற்குள் அடியெடுத்து வைக்குமாறு பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய மக்களுக்கு அழைப்பு விடுத்துள்ளார். 2025ஆம் ஆண்டினை மீளாய்வு செய்வது காலத்தின் தேவை எனவும் பிரதமர் தனது புத்தாண்டு வாழ்த்து செய்தியில் குறிப்பிட்டுள்ளார். புதிய அரசியல் கலாசாரம் ஒன்றின் அடிப்படையில் அரசு நிர்வாகத்தில் வெளிப்படைத்தன்மையை உறுதிப்படுத்தவும் ஊழலற்ற வினைத்திறன் மிக்க அரசு சேவைக்கான அடித்தளத்தை அமைக்கவும் முடிந்ததாக பிரதமர் குறிப்பிட்டுள்ளார். கடந்த ஆண்டு சவாலான காலப்பகுதியாக அமைந்ததாகவும் அந்த சவால்களை வெற்றி கொண்டு அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட மக்களின் மனங்களை ஆற்றி சீர்குலைந்த மக்களின் வாழ்வாதாரத்தை மீள கட்டியெழுப்பும் உறுதியான அர்ப்பணிப்புடனேயே 2026ஆம் ஆண்டிற்குள் கால் பதிப்பதாகவும் பிரதமர் தனது வாழ்த்து செய்தியில் மேலும் குறிப்பிட்டுள்ளார்.
புத்தாண்டை வரவேற்கும் நோக்கில் தேவாலயங்களில் விசேட புத்தாண்டு நள்ளிரவு திருப்பலி ஒப்புக் கொடுக்கப்பட்டன.
எழுப்புங்கள்.
யாழ் புனித மரியன்னை ஆலயத்தின் யாழ் மறைமாவட்ட ஆயர் தலைமையில் கூட்டு திருப்பலி ஒப்புக் கொடுக்கப்பட்டது. வவுனியா இறம்பைக்குளம் புனித அந்தோணியார் ஆலயத்தில் விசேட புத்தாண்டு ஆராதனைகள் இடம்பெற்றதுடன் நள்ளிரவு திருப்பலி ஒப்புக் கொடுக்கப்பட்டது. கிளிநொச்சி புனித அந்தோணியார் ஆலயத்திலும் கிளிநொச்சி மறைக்கோட்ட குருமுதல்வர் தலைமையில் விசேட நள்ளிரவு ஆராதனை நடைபெற்றது. சிலாபம் முந்தல் கட்டைக்காடு புனித சவேரியார் தேவாலயத்திலும் கட்டைக்காடு பங்குத்தந்தை தலைமையில் திருப்பலி ஒப்புக் கொடுக்கப்பட்டது.
தூயாவியானவரின்
மட்டக்களப்பு புளியந்தீவு புனித மரியாள் பேராலயத்தின் பங்கு தந்தை தலைமையில் புத்தாண்டு விசேட ஆராதனைகள் நடைபெற்றன. மட்டக்களப்பு சியோன் தேவாலயத்திலும் விசேட ஆராதனைகள் நடைபெற்றன. அம்பாறை சொறிக்கல்முனை திருச்சிலுவை திருத்தலத்திலும் புத்தாண்டு விசேட ஆராதனைகள் நடைபெற்றன.
எல்லாம் ஆனால் அதற்கு
மலர்ந்திருக்கும் புத்தாண்டை மட்டக்களப்பு வாழ் மக்கள் வண்ணமயமாக கோலாகலத்துடன் வரவேற்றனர். வரலாற்று சிறப்புமிக்க யாழ்ப்பாணம் நல்லூர் கந்தசுவாமி கோவிலின் புத்தாண்டை வரவேற்கும் நோக்கில் தீபங்கள் ஏற்றப்பட்டன. 2026ஆம் ஆண்டை ஆசீர்வதிக்கும் வகையில் ஏற்பாடு செய்யப்பட்ட விசேட சமய அனுஷ்டான நிகழ்வு இன்று பிற்பகல் கொழும்பு சுதந்திர சதுக்கத்தில் இடம்பெறவுள்ளது. சிரச ஊடக வலையமைப்பு இதனை ஏற்பாடு செய்துள்ளது. இதற்கமைய இன்றிரவு 7:30க்கு நாட்டை ஆசீர்வதிக்கும் வகையில் தீபங்களும் ஏற்றப்படவுள்ளன. புதிய மதுபானங்களுக்கான உரிம கட்டணங்கள் இன்று முதல் அதிகரிக்கப்பட உள்ளன. அண்மையில் வெளியிடப்பட்ட வர்த்தமானி அறிவிப்புக்கு அமைய குறித்த கட்டணங்கள் அதிகரிக்கப்பட்டுள்ளன. சில உரிம கட்டணங்கள் 100% வரை அதிகரிக்கப்பட்டுள்ளதாக கலால் வரி திணைக்களம் அறிவித்துள்ளது. அத்துடன் உரிமம் பெற்றவர்கள் பாதுகாப்பு வைப்பு தொகையை வைத்திருப்பது கட்டாயம் எனவும் கலால் வரி திணைக்களம் தெரிவித்துள்ளது. மதுபான தொழில்துறைக்குள் பிரவேசிக்கும் புதிய வர்த்தகர்களுக்காக புதிய தொழில் பிரவேச கட்டணத்தை அறிமுகப்படுத்துவதற்கு திணைக்களம் நடவடிக்கை எடுத்துள்ளது. இதனிடையே மதுபான உற்பத்தியாளர்களுக்கான உரிம கட்டணம் அதிகரிக்கப்பட்டுள்ளதாக கலால்வரி திணைக்களம் தெரிவித்துள்ளது. மதுபான உற்பத்தியாளர்கள் பாதுகாப்பு வைப்பு கட்டணமாக சுமார் 100 மில்லியன் ரூபாவை வைப்பிலிட வேண்டும் எனவும் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதற்கமைய திருத்தப்பட்ட புதிய மதுபான உரிம கட்டணங்களுக்கான கொடுப்பனவுகளை இன்று முதல் செலுத்த வேண்டாம் என கலால்வரி திணைக்களம் தெரிவித்துள்ளது. ஜனாதிபதி அண்மையில் பாராளுமன்றத்தில் சமர்ப்பித்த யோசனைக்கு அமைய கலால்வரி திணைக்களம் இந்த திருத்தத்தை மேற்கொண்டுள்ளது.
பாடசாலை மாணவர்களுக்கு பாடசாலை உபகரணங்களை கொள்வனவு செய்வதற்கான 6000 ரூபாய் உதவித்தொகை வங்கியில் வைப்பிலிடப்பட்டுள்ளதாக நிதியமைச்சு தெரிவித்துள்ளது. இதற்கமைய இன்று முதல் இந்த உதவித்தொகையை பெற முடியும் என நிதி திட்டமிடல் பிரதி அமைச்சர் அனில் ஜெயந்த் தெரிவித்தார். இந்த ஆண்டில் 15 வயதுக்குட்பட்ட குழந்தைகளின் சமூக ஊடக கணக்குகளை தடை செய்ய உள்ளதாக பிரான்ஸ் அறிவிப்பு. யுக்ரைனை கைப்பற்றுவது உறுதி. புத்தாண்டு வாழ்த்துச் செய்தியில் புட்டின் நம்பிக்கை. இவை உள்ளிட்ட சர்வதேச செய்திகளின் தொகுப்பு அடுத்து. இந்த ஆண்டு முதல் 15 வயதுக்குட்பட்டோருக்கான சமூக ஊடக கணக்குகளை தடை செய்ய உள்ளதாக பிரான்ஸ் அறிவித்துள்ளது. இந்த ஆண்டு செப்டம்பர் முதல் இந்த நடவடிக்கையை முன்னெடுக்க அந்நாட்டு அரசாங்கம் தயாராகி வருவதாக பிரான்ஸ் ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
I'm for social media ban for under 15s. And we can do it because all the platforms have the possibility, through facial recognition or through credentials, to verify one's age.
பிரான்சில் உள்ள உயர்தர பாடசாலைகளில் இந்த ஆண்டு முதல் தொலைபேசிகளை பயன்படுத்துவதை தடை செய்ய பிரான்ஸ் ஜனாதிபதி இமானுவேல் மேக்ரோன் திட்டமிட்டுள்ளார்.
And so we have to ban social media for under 15s, because the truth, And when will you do this?
2018 முதல் பிரான்சில் உள்ள அனைத்து ஆரம்ப பாடசாலைகளிலும் கையடக்க தொலைபேசிகளை பயன்படுத்துவது தடை செய்யப்பட்டுள்ளது.
I can tell you, it's simple. I'm giving ourselves a couple of months to see if we can achieve a European mobilization. If that doesn't work, I will negotiate so that we can start to do it in France.
இதனிடையே அண்மையில் குழந்தைகளுக்கான சமூக ஊடகங்களை பயன்படுத்துவதை தடை செய்த உலகின் முதல் நாடாக ஆஸ்திரேலியா பதிவாகியிருந்தமையும் குறிப்பிடத்தக்கதாகும்.
We cannot wait.
Зависит от нас.
ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் தனது வருடாந்த புத்தாண்டு தொலைக்காட்சி உரையில் யுக்ரைனை நிச்சயமாக கைப்பற்றுவதாக உறுதியளித்துள்ளார்.
Мы рассчитываем на свои силы, на тех, кто рядом, кто нам близок и дорог, и всегда сами готовы подставить плечо.
மேற்குலக நாடுகளுடனான போராட்டத்தின் ஒரு பகுதியாக அவர் இந்த போரில் வெற்றியடைவார் எனவும் நம்பிக்கை வெளியிட்டுள்ளார்.
Такая взаимная поддержка дает нам уверенность в том, что все задуманное, наши надежды и планы обязательно исполнятся.
இரண்டாம் உலகப் போருக்கு பின்னர் ஐரோப்பாவின் மிகப்பெரிய மோதலான குறித்த மோதல் சுமார் 4 ஆண்டு காலமாக நீடித்து வருகின்றது.
Конечно, у каждого из нас они свои, личные, особенные, по-своему неповторимые.
இந்த மோதலுக்கு முற்றுப்புள்ளி வைக்க அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் பல முயற்சிகளை மேற்கொண்டுள்ள போதிலும் இதுவரை பயனளிக்கவில்லை.
Но они неотделимы от судьбы нашей Родины, от искреннего стремления принести ей пользу.
இரு தரப்பினரின் பேச்சுவார்த்தைகளும் இன்னும் ஒருமித்த நிலைப்பாட்டை அடையவில்லை என்பது குறிப்பிடத்தக்க விடயமாகும்.
Ведь мы вместе народ России.
இதுடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது. மலர்ந்திருக்கும் இந்த நாள் அனைவருக்கும் இனிய நாளாகவே வாழ்த்துக்கள். வணக்கம்.